Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. பொதுவாக வாரத்தில் ஏழு நாளில் செவ்வாய் வெள்ளி மட்டும் தெய்வீகமான நாள் என்று கருதப்படும். மேலும் இன்றைய வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை எக்ஸ்ட்ரா தெய்வீகமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எக்ஸ்ட்ரா தெய்வீகமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்துடைய முழு நிலவு தெரியக்கூடிய பௌர்ணமியானது வருது. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை முன்னிட்டு பௌர்ணமி வழிபாடு செய்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதை விட மார்கழி மாதத்துடைய பௌர்ணமி சிறப்புகளையும் மார்கழி மாத பௌர்ணமியில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய பௌர்ணமியுடைய சிறப்புகளையும் இன்றைய பௌர்ணமியில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று குறிப்பிடப்படும். மற்ற மாதங்களை கம்பேர் பண்ணுவதை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் முழுக்க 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 தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதத்தில் திருமணம் சுபகாரியங்கள்லாம் எதுவுமே செய்யப்படாது. வீடு குடி போகிறது கூட இந்த மாதம் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகை சிறப்பு வரும். அதில் மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமியும் பயங்கரமான சிறப்பு இருக்குது. மார்கழி பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரம்லாம் வரும்போது ஆருத்ர தரிசனம் என்று ஒரு தரிசனமானது நடைபெறும். அந்த ஆருத்ர தரிசனத்தை பார்க்குறதும் சரி, அந்த ஆருத்ர தரிசனத்தில் விரதம் இருக்கிறதும் சரி, அவ்வளோ ஒரு புண்ணியமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் அதிகப்படியான சக்தி இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை வந்து யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. இன்றைய நாள் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் ஒரு சில விஷயங்களை நாம் செய்தாகணும். அந்த ஒரு சில விஷயங்கள் என்னங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை இன்று இரவு வந்து கண்டிப்பாக வழிபாடாக செய்திடுங்க. வாங்க, அது என்ன வழிபாடு, இன்றைய நாளுடைய சிறப்பு எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக தெளிவாக வந்து பார்க்கலாம். இந்து மதம் எனப்படக்கூடிய சனாதன தர்ம மார்க்கத்தில் சிவனை வழிபடக்கூடிய சைவ சமயமும் பெருமாளை வழிபடக்கூடிய வைணவ சமயம் இரு பெரும் பிரிவுகளாகும். வருடத்துல சிவன் மற்றும் பெருமாளுக்கென்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனித்தனியே சில வழிபாட்டு தினங்கள் வரும். ஆனால் மாதம் முழுவதும் இந்த இரு தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக வருவது இந்த மார்கழி மாதம் மட்டுமே.
அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மார்கழி பௌர்ணமி தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாகும். மேலும் இன்றைய தினத்துடைய சிறப்புகளும் இன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து முக்கியமான வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்டாசி மாதம் எப்படி பெருமாளுடைய வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் மார்கழி மாதமும் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு மூர்த்திகளை வழிபடுவதற்குரிய ஒரு சிறந்த மாதமாக இருந்துட்டு இருக்கு. அதிலும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய இன்றைய பௌர்ணமி தினத்துல இந்த இரு தெய்வங்களையும் வழிபாடு செய்யறதுனால சகல நன்மைகளும் உண்டாகும் என்று சொல்லப்படுது. மேலும் இன்றைய மார்கழி மாதம் குரு பகவானுக்குரிய தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஒரு மாதமாகும். ஜோதிடத்துல குரு பகவானுடைய உச்ச ராசியாக சந்திர பகவானுக்குரிய கடக ராசியும் இருக்கும். எனவே மார்கழி எனக்கூடிய இந்த தனுர் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல கோயிலுக்கு இன்றைய நாள் செல்லக்கூடிய அனுபவர்களுக்கும், அதாவது வழிபாடு செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் சந்திரன் மற்றும் குரு பகவானுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கிறது. அதனால இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணிடக்கூடாது. இன்றைய பௌர்ணமியில சிவன் கோவில், பெருமாள் கோவில் இல்லை ரெண்டு கோவிலுமே போய் வழிபாடு வந்து செய்யணும். அதை ஒன்று செய்தாலே நமக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நினைக்காத அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ பௌர்ணமி அப்படின்னாவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்யநாராயண பூஜை செய்யணும்னு நினைப்போம். அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இன்றைய நாள் சத்யநாராயண பூஜை வந்து செய்யுங்க, அது ரொம்ப விசேஷமானது. இன்றைய நாள் ஒரு கைப்பிடி அளவு அரிசியை தானமாக கொடுத்தா கூட அது பல கோடி புண்ணியத்தை வந்து பெற்றுத்தரும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் வந்து செய்ய பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் மட்டும் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இன்றைய நாள் வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து செய்தாகணும். அது ரொம்ப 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 அவசியம். அதே போல் இந்த மார்கழியுடைய பௌர்ணமி வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். அதனால் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. மார்கழி பௌர்ணமியான இன்று அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் விருப்பத்தை பொறுத்து சிவன் கோவிலுக்கோ அல்லது விஷ்ணு கோவிலுக்கோ சென்று வழிபாடு செய்யுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடி குளிச்சுட்டு கூட கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இந்த தினத்தில் விரதம் இருக்க விரும்புபவர்கள் இதுவே சாப்பிடாம இருப்பதை காட்டிலும் மூன்று வேளையும் பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதாவது விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ விரதத்தை இன்றைய நாள் ஸ்டார்ட் பண்ணி மாலையில் திரும்ப சிவன் அல்லது விஷ்ணு கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் விரதம் இருக்கிறத முடிச்சுக்க வேண்டும். பொதுவாக மார்கழி பௌர்ணமி தினமான இன்றைய நாளில் காலையில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டவர்கள் மாலை பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லை காலையில் பெருமாள் கோவில் ஃபஸ்ட்டு அப்படின்னா மாலையில் சிவன் கோவில் சென்று வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கோவில்லையுமே வழிபாடு செய்யறது சால சிறந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு கோவில்லையுமே இன்றைய நாள் போய் வழிபாடு செய்யுங்க.
எதுவும் பெருசாக பண்ணுங்கிறது அவசியம் இல்லை, போய் வழிபாடு செய்தாலே வந்து போதுமானது. அதே போல் மார்கழி பௌர்ணமி தினத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் உடல், மனம், ஆன்மாவில் செய்த பாவங்கள் எல்லாமே இறைவனுடைய அருளால் நீங்கும். மனதிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். மனதில் சிறந்த சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்போதுமே வந்து தோன்றும். அதை விட பெருமாளுடைய அருட்கடாட்சம் கிடைத்து வீட்டில் வளங்களானது பெருகும். அதை விட மனதில் இருக்கக்கூடிய பயங்கள், கவலைகள் போன்றவை எல்லாமே வந்து நீங்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். ஸோ அதுக்கான ஒரு பௌர்ணமி தான் இன்றைய பௌர்ணமி. அதே போல் இன்றைய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன் கோவில்கள் எல்லாம் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும், சிறப்பு ஆராதனைகள்லாம் நடைபெறும். அதெல்லாம் கலந்துக்கிறது, அதை பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அதே போல் பெருமாள் கோவில்லையும் சேம் அப்படி தான் இருக்கும். ஸோ பெருமாள் கோவில்லையும் இன்றைய நாள் வந்து நீங்கள் பார்க்கலாம், வழிபாடு செய்கிறதையெல்லாம். அதை விட இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலுக்கு போகும்போது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ காலையில் பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்கனாவே காயோட வந்து அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போங்க. அதில் பால் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதை விட துளசி இலையால் இன்றைய நாள் பெருமாளை அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் துளசி இலையை கொண்டு பெருமாளுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்திடுங்க. அதே போல் சிவபெருமானாக இருந்தால் பால் கொடுத்துட்டு வில்வ இலையை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. ஸோ வில்வ இலை தவிர்த்து வேறு இலைகள் இருந்தாலும் வேறு இலைகள் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேறு இலைகள் கொண்டு அபிஷேகத்தில் அர்ச்சனை செய்யுங்க. அதே போல் ரெண்டு தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெய் விளக்கு ரொம்ப உகந்தது. அதனால் நெய் விளக்கே வந்து போடுங்க. இன்றைய நாள் விரதம் இருக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தாலே போவோம் போதும். ஒருவேளை ரெண்டு கோவிலுக்கு காலை ஒன்று மாலை ஒன்று போக முடியலன்னா இரு கோவில்களுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குன்னா காலையிலே நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு வந்துடலாம். இல்லை காலையில் முடியும்னா மாலையில் கூட போகலாம். ஆனால் ரெண்டு கோவிலுக்கு போகிறது ரொம்ப சால சிறந்தது. போகிறதுனால எந்த அளவுக்கு மாற்றம் பலன் உண்டாகும் அப்படிங்கிறத சொன்னேன். அதனால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே போல் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே பல கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனால் தானங்கிறது கண்டிப்பாக இன்றைய நாள் பண்ணி ஆகணும். ஸோ தானங்கிறது உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் பண்ணலாம். உடை தானம் பண்ணலாம், இல்லை ஏதாவது உடை தானம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கொடை தானம், செருப்பு தானம், இந்த மாதிரி எந்த தானம் வேணாலும் பண்ணலாம். அதை விட இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்னதானம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அன்னதானங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் அதுதான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அன்னதானமும் உங்களோட விருப்பம்தான். உங்கள் சக்திக்கு ஏற்ப நீங்கள் ஒரு ஃபுல் மீல்ஸை கூட வாங்கி ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பொட்டல சாதம் தயார் பண்ணி அது மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ உங்களோட சக்திக்கேற்ப இன்றைய நாள் அன்னதானமும் பண்ணலாம். எது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அதை நீங்கள் இன்றைய இரவுக்குள்ளே பண்ணிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கட்டாயம் கோவிலுக்கும் போங்க.
ஸோ கோவிலுக்கு போயிட்டு என்னால் அன்னதானம் பண்ண முடியாதுங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோவிலில் மட்டும் போய் நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுமானது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்கழி மாத பௌர்ணமியுடைய முழு சிறப்புகளையும் பார்த்துட்டோம். பார்த்த இந்த சிறப்புகள் அத்தனையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மார்கழி மாத சிறப்புகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு, சாரி மார்கழி மாத பௌர்ணமியுடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இன்று நாளை மிஸ் பண்ணாமல் அவங்களும் அவங்களோட லைஃப்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் வழிபாடு செய்து. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.